அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து Tuesday vlog தான். டியூஸ்டே வந்து பூஜை பண்ண vlog. அதுவும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து இதில் share பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என் சேனலை subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்க, comment பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலையில வந்து பாத்தீங்கன்னா 5:30 மணிக்கு வந்து எழுந்து வீடு வாசல்லாம் ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணியாச்சு. நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு நம்ம வீடு தொடச்சோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப வீடு துடைக்க வேணாம் அப்படிங்கிறனால நான் வந்து வீடை வந்து பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து எல்லாருமே வந்து ஹாட் வாட்டர் தான் வந்து குடிப்போம். வெது வெதுன்னு தண்ணி வச்சு தான் குடிப்போம், சுடுதண்ணி. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வேலை காலையில எந்திரிச்சோடனே சுடுதண்ணி போடுறதான் மொதல் வேலை. அதுக்கப்புறம் வந்து கிச்சன்ல இருக்க ஜன்னல் இதெல்லாம் வந்து திறந்து விட்டா அந்த சூரிய வெளிச்சம் வந்து உள்ள வரும். அந்த காத்து உள்ள இருந்த உஷ்ண காத்து எல்லாமே வெளியே போகணுங்கிறதுக்காக ஜன்னல் எல்லாமே திறந்து விட்டு நல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால வெற்றிலை தீபம் வந்து போடுவோம் எல்லாருமே. ஸோ முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி எல்லாருமேன்னு சொல்லிட்டேன், வெற்றிலை தீபம் போடுறவங்க கண்டிப்பா வந்து போடுவாங்க. ஸோ நானுமே வந்து பாத்தீங்கன்னா 9 வாரம் தான் போடலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து 6வது வாரம்னு நினைக்கிறேன். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுங்கிறது முருகர் வந்து நம்மள்ட்ட கேட்டாரா இல்லையா அப்படிங்கிறது இல்லை, நம்மளோட விருப்பத்துக்கு தான் நம்ம எல்லாமே பண்றோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்துல நீங்களும் வந்து செவ்வாய் ஹோரையில போடலாம். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில 6 to 7 செவ்வாய்க்கிழமை, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரத்துல நீங்க எந்த நேரம் உங்களுக்கு வந்து முருகர் வழிபாடு செய்ய உகந்ததா இருக்கும், உங்களுக்கு எப்ப டைம் ஒத்து வருமோ அப்படி செய்யுங்க. வேலையெல்லாம் விட்டுட்டு சாமி கும்பிடணும்னு எந்த கடவுளும் வந்து சொன்னதில்லை. நம்ம வேலையெல்லாம் அடிப்படை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து எப்போ நமக்கு வந்து சாமி கும்பிடணும், பொறுமையா கும்பிடணுமோ அப்ப நம்ம கும்பிட்டுக்கலாம். ஆனா டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு போக முடியாட்டியும் வீட்டுல இருக்க சாமியை அந்த ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். அது வந்து பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சம்பாத்தியம், நம்ம சம்பாதிக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் தேவைக்காக நம்ம வந்து செய்யறோம். நம்ம உடல் நல்லா இருக்கணும், நம்ம வந்து வீடு நல்லா இருக்கணும், நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்யறோம். நம்மளுடைய உள்ள தூய்மைக்காகவும் நம்ம யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்மளுடைய ஆன்மா வந்து ஒரு பரிசுத்த நிலையில இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பூஜைகள் வந்து செஞ்சாகணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம 24 மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம கடவுளுக்கு நம்ம நேரத்தை வந்து செலவிடுறதுங்கிறது நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். திருஷ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எலும்புச்சம்பளமும் எலும்புச்சம்பளத்துல தண்ணியை போட்டு மஞ்சள் தண்ணியில வந்து எலும்புச்சம்பளம் போட்டு கண்ணாடி டம்ளர்ல வச்சிருவேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செஞ்சுட்டேன். அதே மாதிரி உருளிக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பூ வந்து இல்லை. ஏன்னா செவ்வந்தி பூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் 20 ரூபாய்க்கு கொடுத்த பூ இப்போ வந்து 10 ரூபாய்க்கு வந்துருச்சு. பூ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுல ஒரு 10-15 பூ தான் இருக்கு. அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா பூ வந்து ரேட் அந்த மாதிரி விற்கிது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து உருளியில வந்து இன்னைக்கு வந்து நிறைய பூக்கள்லாம் வைக்காம ஒரு பூவை வந்து 2 பூ வந்து எடுத்து உதிர்த்து விட்டு ஒரே ஒரு பூ மட்டும் நடுவில் வச்சு நான் வந்து வச்சுட்டேன். அதுல கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நான் வந்து வச்சுட்டேன் வாசல்ல. ஸோ வந்து நமக்கு எப்படி வந்து பொருட்கள் கிடைக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த பொருள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வருத்தப்பட்டுட்டு உட்கார முடியாது. அதுக்கப்புறம் இந்த முல்லைப்பூ வந்து பாத்தீங்கன்னா முழம் வந்து 30 ரூபா சொன்னாங்க.
அதுல வந்து கொஞ்சம் கலசத்துக்கும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த வெள்ளை கலர்ல அந்த கனகாமரம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கனகாமரம் வந்து வாங்கிட்டு வந்தது சந்தையிலேருந்து, அதனால அதையும் வச்சுட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி கனகாமரம் அந்த வெள்ளை மல்லிகைப்பூ இல்லை முல்லைப்பூ நடுவில் வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ முடி கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, பூ வந்து நம்ம வைக்கணும் அப்படிங்கிறனால நல்லா வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்து துளசி மாடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டாச்சு. துளசி வழிபாடு செய்யும் பொழுதே நான் தினமுமே இப்போ வந்து சூரியனையும் வந்து நமஸ்காரம் வந்து பண்ணிக்கிறேன். நிலைவாசல் தீபமும் வந்து ஏத்தியாச்சு. இந்த நிலைவாசல் தீபத்துல டெய்லி வந்து விளக்கு வந்து நான் மாற்ற மாட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். நிலைவாசல் நேத்தா வந்து அமாவாசைக்கு வந்து நான் விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். ஸோ அதுலேயே வந்து ஒரு திரி வந்து இருந்தது. அந்த திரியில வந்து எண்ணெய் விட்டு தான் நான் வந்து ஏற்றினேன். திரி வந்து நான் டெய்லியும்லாம் மாற்ற மாட்டேன். திரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து சின்னதாகுது எரிஞ்சு அப்படின்னா அப்போ வந்து மாத்திடுவேன். சில நேரங்கள்ல வந்து திரி ஃபுல்லாவே வந்து கருகிரும் எரிஞ்சு, அப்போ வந்து அதை எடுத்து நம்ம புதுசாக திரி மாத்திக்கலாம். ஸோ வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த திரியை எடுத்துட்டு நம்ம வேற திரி மாத்திக்கலாமே தவிர டெய்லியும் வந்து திரியை வந்து மாத்தணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. நான் வந்து அந்த மாதிரி மாத்துறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேத்தும் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகைங்கனால முருகரோட சிலையை நடுவில் வச்சுதான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி முருகர் தான் வந்து வச்சிருந்து நான் வந்து இன்னைக்கு நெய்வேத்தியமா முந்திரி திராட்சை இது ரெண்டு தான் வந்து வச்சிருந்தேன். பழங்கள் எதுவும் வாங்காம வந்துட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சுதான் நெய்வேத்தியம் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் நேற்று சந்தையில வந்து தூபக்கால் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருகருக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி வந்து போட்டது. அதுக்கும் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிரட்டை கொட்டாங்குச்சி சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி போட்டேன். அப்புறம் கப் சாம்பிராணி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கப் சாம்பிராணி வந்து போட்டு ஏற்றி வச்சிருந்தேன். ஸோ நம்ம செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே நம்ம சாம்பிராணி ஃபுல்லாக நம்ம போட்டு வீடு முழுக்க கமகமன்னு இருந்தாதான் நமக்கு அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இப்போ வந்து அந்த மாதவிடாயில இருந்தே கொஞ்சம் வந்து ஒரு வாரமா சாமி கும்பிடாதனால அந்த பழைய அந்த சுறுசுறுப்பு வந்து இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து டே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்றும் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசையிலேருந்து நமக்கு நல்லபடியா வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி சனிக்கிழமை வந்து பிரதோஷத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து போயிருந்தேன். இருந்தாலுமே அன்னைக்கு வந்து பர்ச்சேசிங் அந்த மாதிரிலாம் போயிட்டு நான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருந்தேன். அந்த இது கூட நான் ஷார்ட்ஸ்ல காமிக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாமி கும்பிடும் போது நம்ம மட்டும் இல்லாம நம்ம வீடே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இவ்வளோ படங்கள் இவ்வளோ சாமி போட்டோலாம் வச்சு கும்பிடணும் இல்லை. நீங்க ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு 5 படம் உள்ள அந்த விநாயகர், பெருமாள், சரஸ்வதி, லக்ஷ்மி இருக்கிற முருகன் இருக்கிற அந்த போட்டோ வச்சு ஒரே ஒரு விளக்கு ஏத்தினா கூட நம்மளோட அந்த விளக்கு ஒளியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து தெய்வம் வந்து நம்மள்ட்ட நல்லபடியா பேசுவாங்க. ஸோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா அழகா தான் இருக்கும். நான் வந்து கடவுளுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக தான் பூஜை ரூம் வந்து தனியா வந்து செட் பண்ணி வச்சிருந்தேன். சொந்த வீடு அமையும் போது உங்களுக்குன்னு தனியா வந்து ஒரு ரூம் வந்து நான் கண்டிப்பா அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டியிருந்தேன். ஸோ அதே மாதிரிதான் என் கணவரும் வந்து அமைச்சு கொடுத்திருந்தாரு. ஸோ வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட பூஜை ரூம் இப்படி இருக்குங்கிறனால நீங்க அது மாதிரி வழிபாடு செய்யல அப்படிங்கிற மாதிரிலாம் வருத்தப்படாதீங்க. அது மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்கிறதா பெஸ்ட். நமக்கு எது வந்தாலுமே அது ரொம்ப நல்லது. நம்ம விட்டு போகிறது எல்லாமே வந்து கெட்டதுன்னு நினைச்சுக்கோங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசை வந்து சாந்திப்படுத்தும், ரொம்ப வந்து ஒரு அமைதியாக்கும். அதுக்குதான் வந்து நம்ம கடவுளை தேடி தேடி போறோம். மனசு எல்லா மனுஷங்களும் வந்து பணம் காசு வேண்டதுன்னு சொல்லுவாங்க.
ஆனா நமக்கு முக்கியமா வந்து நம்ம எல்லாருமே வேண்டதுன்னா மனசு வந்து அமைதியா இருக்கணும், மனசு வந்து சந்தோஷமா இருக்கணும் தான் நம்ம வேண்டுவோம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கும் நேத்தும் வந்து பாத்தீங்கன்னா முருகரையும் வந்து நல்லபடியா வந்து வழிபாடு செஞ்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா குலதெய்வ வழிபாடும் கலச வழிபாடும் வந்து செஞ்சதுல ரொம்ப ரொம்ப வீடே வந்து ஒரு பிரகாசமா இருக்க மாதிரி இருக்கு. மனசும் வந்து ஒரு தெளிவான மாதிரி இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா வந்து subscribe பண்ணுங்க. நிலைவாசல்ல வந்து நான் நேத்தே சொன்ன மாதிரி தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறது உங்களால முடிஞ்சா ஏத்துங்க. அந்த காலத்துல மாட தீபம்னு சொல்லிட்டு அந்த மாடமே இருக்கும் விளக்கு ஏத்துறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அப்பெல்லாம் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் வந்து இப்பெல்லாம் வந்து ரெடிமேடா வந்து மாடம்லாம் விற்கிது. நானும் அதை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். அது நேர்ல போய் வாங்கணும் அப்படிங்கிறனால மங்களன் மங்களை கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து சாமியை வந்து நல்லபடியா வேண்டிக்கிட்டு நமஸ்காரம் வந்து பண்ணியாச்சு. இந்த saree வந்து பாத்தீங்கன்னா நான் யூஜி படிக்கும் போது எடுத்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு saree, பஞ்சு மிட்டாய் கலர் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த saree. ரொம்ப நாள் கழிச்சு இதை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பழசை வந்து அப்பப்ப நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இருக்கிற மெமரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்மளை சந்தோஷப்படுத்தும் இல்லையா? அதனால வந்து அதையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வியர் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மங்களன் மங்கள்ல வாங்கியிருந்தேன். அந்த anchor னு சொல்லுவோம்ல, நம்ம சட்டையெல்லாம் மாட்டுறதுக்கு இருக்கும், அது மாதிரி இது வந்து பிளாஸ்டிக்ல வந்து இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக்கர் மாதிரி தான், கம்மு மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். டபுள் சைடு டேப் மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் என்ன நினைச்சேன்னா ஒவ்வொன்றும் தனித்தனியா வரும்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா மொத்தமா எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த தோரணம் கட்டுறது, மாவிலை கட்டுறதுக்கு தான் வந்து நம்ம ஒட்டுற மாதிரி இருக்கும் நிலைவாசல்ல. அந்த மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம்ல வந்து ரெண்டு சைடு வந்து நான் மாட்டி விட்டுருந்தேன் அந்த தோரணம் மாதிரி பிளாஸ்டிக்ல பச்சை கலர்ல. அது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து எடுத்துருச்சு. அதுக்காக தான் வந்து இதை வாங்கியிருந்தேன். ஸோ வந்து அதுல இருந்து ஒன்னை வந்து கட் பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செலோ டேப் மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் ஒட்டிட்டேன். ஏற்கனவே ஒட்டி இருந்த டபுள் சைடு செலோ டேப் அதுல இருந்தது, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அது மேலேயே நான் வந்து ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மாட்டியிருந்தேன். ரொம்ப வந்து அழகா இருந்துச்சு. இப்பதான் சுவாமி ரொம்ப பார்க்க ரொம்ப அழகா இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வாசல்கிட்ட அந்த ரெண்டு சைடு அலங்காரத்துக்காக மாட்டி விட்டுருந்தேன். அது வந்து இல்லாதனால எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒண்ணு வந்து அந்து விழுந்துருச்சு போன வாரம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது இப்ப மாட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு திருப்தியாவே இருக்கு. ஒரு அரைக்குறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப நல்லா ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து ரொம்ப வந்து அலங்கார பொருள்லாம் வாங்கி சேர்க்க மாட்டேன். ஏன்னா அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது ரெண்டு விஷயங்கள் இது மட்டும் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சாமியோட வஸ்திரங்கள்லாம் துவைச்சி நேற்று வந்து எடுத்து வச்சிருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டியில வந்து எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வஸ்திரம் வந்து நான் விசேஷ நாட்கள்ல சுவாமிக்கு வந்து சாத்துறதுக்காக வச்சிருக்கேன். நார்மல் டேஸ்ல வந்து ரொம்ப வந்து நான் வந்து வஸ்திரம் வந்து சாத்துறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த மண் அகல், இந்த மண் டம்ளர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து போட்டு எல்லாமே வந்து பூஜை பண்ணும்போது நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க கண்ணா பண்ண வச்சிருவோம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அப்பப்போ பூஜை முடிஞ்சோடனே அதெல்லாம் வந்து எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருவேன். ஸோ இந்த வெள்ளி விளக்கு, டம்ளர் இதெல்லாம் வந்து ஒரு குட்டி பாக்ஸ்ல போட்டு தனியா வச்சிட்டேன் நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் டெய்லியுமே யூஸ் பண்ற ஒரு பொருள் தான், அடிக்கடி யூஸ் பண்றதுனால நான் எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி கோவிலுக்கு போற கூடையிலையும் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் பாட்டிலு, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, தீப்பெட்டி அது எல்லாமே வந்து போட்டு வச்சிட்டேன். பர்ஸு அதை அதுக்குள்ளேயே போட்டு வச்சிட்டேன். ஏன்னா நான் வந்து வெளியே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வெளியே தான் வாங்கிட்டு போவேன். ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு போகணும். எல்லாமே நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போக முடியாது. நெக்ஸ்ட் வந்து அந்த அஞ்சரை பெட்டி பிளாஸ்டிக்ல இருக்கிறதுல திரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணி வச்சுட்டேன். சூடம்லாம் வந்து ஃபுல் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாயிடுச்சு. அதே சமயத்தில் என்னுடைய பூஜையும் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் வந்து துணி போட்டிருந்தேன். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா போய் காய வச்சாச்சு. மழை வந்து எங்கள் ஊரில் இன்னும் சரியாக பெய்ய ஆரம்பிக்கல, கொஞ்சம் தூறல் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வெயில் இருக்கும் போதே நம்ம மழை இல்லாதப்பயே காய வச்சு எடுத்தணுன்ட்டு காய வச்சுட்டு சிறுவாபுரி முருகனுக்கு வேண்டி இருக்க அந்த உண்டியல்ல வந்து இன்னைக்கு 11 ரூபா காணிக்கை வந்து செலுத்திட்டேன் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் அந்த ஊதுபத்தி கவர் வந்து ஜிப்லாக் போட்ட கவர் வந்து இருந்தா எடுத்து வைப்பேன். நான் எப்பவுமே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சில்லறை காசெல்லாம் வந்து அதெல்லாம் சேர்த்து வைப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை, அந்த தாழம்பூ, இந்த மாதிரி வாசனையில் உள்ள அந்த பூக்கள் இருக்கும், அந்த ஊதுபத்தியோட வாசனை இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுல தான் வந்து காயின்ஸ் வந்து சேர்த்து வைப்பேன். இப்போ நான் சேர்த்து வச்ச காயின்ஸ் எல்லாம் வந்து நோட்டா மாத்திட்டேன். ஒரு 500 ரூபாய் வந்து 545 ரூபா இருந்துச்சு. ஸோ அது இந்த மாசம் நகை சீட்டு கட்டுறதுக்கு 500 ரூபா சீட்டு கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு போட்ட அந்த சப்பாத்தி வந்து மீதி 3 சப்பாத்தி இருந்தது. அதை வந்து நான் காலையில வந்து சூடு பண்ணி நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு அவங்களுக்கு பிள்ளைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இட்லி வந்து மாவு ஆட்டியிருந்தோம். அதனால இட்லி வந்து ஊற்றி அவங்களுக்கு மட்டும் தனியாக இட்லி சட்னி. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து சப்பாத்தி தான் நான் சாப்பிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பழையதை வந்து கீழே கொட்டுறது அதெல்லாம் பிடிக்காது. நான் வந்து அதை வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவு சாப்பிட்ருவேன். ஃபுட்டை வந்து ரொம்ப நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட் ஆக்க மாட்டோம். அப்புறம் பால்கார் வந்தாரு, பால் வந்து yogi வந்து வாங்கிட்டு வந்து வச்சான். அப்புறம் அவனுக்கு activity புக்கு வந்து வாங்கியிருந்தேன். இதோட லாங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு வரும், கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ்ல நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு, அதை நான் share பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து உட்காந்துட்டேன். அடுப்புல வந்து ஒலை வச்சுட்டு நான் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த வீடியோவும் நான் எடுத்துட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் வந்து 1 o'clock வரைக்கும் இப்படிதான் வந்து என்னோட டே வந்து போச்சு. ஸோ இந்த Tuesday vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து like, comment, share பண்ணுங்க. என்னோட சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ வரும், கண்டிப்பாக வந்து பாருங்க. Thank you.